இது ஒரு பௌத்த நாடு. இங்கே பௌத்த சம்பிரதாயங்களை தடுக்க எவருக்கும் உரிமை கிடையாது. இந்நிலையில் வடக்கில் உள்ள விகாரையொன்றில் வழிபாட்டு நிகழ்வை நடத்த விடாமல் எவராவது அதனை சீர்குலைப்பார்களாக இருந்தால் அது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඊයේ දින උතුරේ කංකසන්තුරේ ඓතිහාසික තිස්ස විහාරයේ පින්කමක් තිබ්බා. ඒ පින්කම තමයි <clears throat> අලුතෙන් ඉදිවෙච්ච විහාරගය විවෘත කරන එක. ඒකට සංඝයා වහන්සේ විසිනමක් වැඩ සිටියා. උන්වහන්සේලාට හීල් දානය, දවල් දානය සැලසුම් කරලා තිබ්බා. ඒ වගේම තමයි විහාරගය විවෘත කරන එකේ උත්සවයත් සංවිධානය කරලා තිබ්බා. එතකොට හමුදාවේ සමාජිකයෝ හැමදාම කරනවා වගේ පෙරදා රාත්‍රියේ ඉඳන්ම මේ පුණ්‍ය කටයුත්තට සහභාගී වෙලා හිටියා. ඒ වගේම තමයි උඩරට වෙස් නැටුම් කණ්ඩායම හමුදාව ඇවිල්ලා හිටියා. ශබ්ද පූජාව සඳහා හේවිසි බෙර කණ්ඩායම ඇවිල්ලා හිටියා. මේ වගේ සියලුම දේවල් සංවිධානය කරලා තියෙද්දී උදේ හතට පමණ ජාතිවාදී දෙමළ මැරයෝ දහයක් දොළහක් විතර ඇවිල්ලා උද්ඝෝෂණය කරන්න පටන් ගත්තා මේ පින්කම නවත්තන්න කියලා. ඉතින්
காங்கேசன் துறையில் உள்ள வரலாற்று திஸ்ஸ விகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் இருபது பிக்குகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இராணுவத்தினர் அதற்கு முன்தினம் இரவு முதல் இந்த புண்ணிய நிகழ்வில் ஈடுபட்டு இருந்தனர். அத்துடன் கலாச்சார நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் இனவாத தமிழ் குண்டர்கள் ஆயிரத்து பன்னிரண்டு பேர் வரையிலானோர் இந்த நிகழ்வை நிறுத்த கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வேளையில் சில நிமிடங்களில் உடனடியாக அரசாங்கத்திடம் இருந்தோ அல்லது வேறு எங்கிருந்தோ அங்குள்ள இராணுவத்தினரை உடனடியாக விகாரையில் இருந்து வெளியேறுமாறு உத்தரவொன்று வந்துள்ளது. அதன் போது அவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். ஆனால் அங்கே பெரஹெராவை நடத்திய போதும் உடரட்ட நடனம், சப்த பூஜை நடத்தப்படவில்லை. அத்துடன் பிக்குகளுக்கு பகல் தானமும் இருக்கவில்லை. அவர்கள் ஹோட்டல் ஒன்றிலேயே தானத்தை ஏற்றுள்ளனர். இந்நிலையில் யார் இவ்வாறான சீர்குலைக்கும் உத்தரவை வழங்கியது என்று நாங்கள் கேட்கின்றோம். அந்த உத்தரவை வழங்கியது ஜனாதிபதியா, பிரதி பாதுகாப்பு அமைச்சரா, பாதுகாப்பு செயலாளரா, இல்லை என்றால் இராணுவ தளபதியா என்று கேட்கின்றோம்.
මෙතන අවාසනාවන්ත තත්ත්වය කියන්නේ එහෙම කිව්ව හැටිය විනාඩි හතරක් පහක් යන ඉස්සෙල්ලා ක්ෂණිකව රජයෙන් හරි කොහෙන් හරි නියෝගයක් ආවා අර හමුදා සෙබළු හමුදා සමාජිකයෝ සියල්ලන්ටම වහාම පන්සලෙන් ඉවත් වෙන එක. ඉතින් ඒක නිසා ඒ පන්සලෙන් ඔවුන් ඉවත් වුණා. එතකොට පෙරහැර කරන්න වුණා කොහොම හරි. ඒ උත්සවය කළා. උඩරට නැටුම් නැහැ. එතකොට ශබ්ද පූජාව නැහැ. ඒ වගේම තමයි හාමුදුරුවන්ට දවල් දානෙත් නැහැ. හාමුදුරුවෝ හෝටලයකින් තමයි ඊට පස්සේ දානේ වළඳලා තියෙන්නේ.
இவ்வாறு பௌத்த நாட்டில் வடக்கு விகாரையொன்றில் வழிபாட்டு நிகழ்வை நடத்த விடாமல் குண்டர்கள் அதனை சீர்குலைத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு என்ன நடக்கும் என்று கேட்கின்றோம். அரசியல் அமைப்பில் ஒன்பதாவது பிரிவில் பௌத்த மதத்தை பாதுகாப்பது ஜனாதிபதியின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்கம் இவ்வாறு செய்யாது குண்டர்களின் சீர்குலைப்பு நடவடிக்கைகளுக்கு இடமளிப்பது சிங்கள பௌத்தர்களுக்கும் மட்டுமன்றி முழு உலக பௌத்தர்களுக்குமான அடியாகும் என்பதுடன் அவர்களை அவமதிப்பதாகவும் அமையும். இதனால் இந்த உத்தரவை விடுத்தவர்கள் யார் என்பது தொடர்பில் தேடி பார்க்குமாறு நாங்கள் கேட்கின்றோம். யுத்த காலத்திலும் இங்கு திஸ்ஸ விகாரையில் இராணுவத்தினர் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். ஆனால் தமிழ் இனவாத குண்டர்களின் அச்சுறுத்தலால் அதனை இப்போது தடை செய்துள்ளனர். வடக்கை பிரிவினைவாதிகளிடம் கையளித்து விட்டீர்களா என்று நாங்கள் அரசாங்கத்தை கேட்கின்றோம். அவ்வாறு கொடுத்திருந்தால் அதனை மூடி மறைக்கவா தலதா புனித சின்ன கண்காட்சியை நடத்துகின்றீர்கள் என்று கேட்கின்றோம். நாடு அரசாங்கத்திற்கு சொந்தமானது அல்ல. அரசாங்கம் ஐந்து வருடங்களுக்கான பொறுப்பானவர்கள் மட்டுமே. இந்நிலையில் பல தசாப்தங்களாக நாட்டில் இருந்த பௌத்த சம்பிரதாயங்களை மீறுவதற்கு உரிமை கிடையாது. பௌத்த மத நிகழ்வுகளை சீர்குலைக்கவும் உரிமை கிடையாது. இன்னும் நாட்டுப்பற்று சிங்கள பௌத்த மக்கள் இருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவர்கள் மௌனமானவர்கள் என்பதனையும் மறக்க வேண்டாம் என்று கூறுகின்றோம். இதேவேளை அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி என்பவர் வடக்கு மக்களுடன் உரையாடியதாகவும் விகாரைகள் இராணுவ முகாம்களிடம் உள்ள காணிகளை மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார். ஆனால் யுத்தத்தின் பின்னர் கையகப்படுத்திய காணிகளில் தொன்னூற்று ஆறு வீதத்திற்கு மேல் மீள கொடுத்து விட்டோம். இதனால் இது தொடர்பில் செயற்பட தேவையில்லை. வேண்டுமென்றால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் இருபத்தி ஐந்து ஆயிரம் சிங்கள குடும்பங்களும் பதினைந்தாயிரம் முஸ்லிம் குடும்பங்களும் இருந்தன. அவர்களின் காணிகள் எங்கே? நீங்கள் நல்லிணக்கம் தொடர்பில் சிந்தித்தால் அங்கே அந்த மக்களையும் அங்கே குடியேற்றி அவர்களுக்கு அவர்களின் காணியை வழங்க வேண்டும் என்று கேட்கின்றோம் என்றார்.
එතකොට කවුද මේ කඩාකප්පල්කාරී නීච නින්දිත නියෝගය දුන්න කියලා අපි අහනවා. ඒ නියෝගය දුන්නේ ජනාධිපතිතුමාද? එහෙම නැත්නම් නියෝජ්‍ය ආරක්ෂක ඇමතිද?
එහෙම නැත්නම් ආරක්ෂක ලේකම්වරයාද, එහෙම නැත්නම් යුද හමුදාධිපතිවරයාද, එහෙම නැත්නම් ප්‍රභාකරන්ගේ අවතාරයද කියලා අපි මේ අවස්ථාවේදී අහලා සිටිනවා. ඉතින් ඒ වගේම තමයි මේ බෞද්ධ රටේ පන්සලක, උතුරේ පන්සලක පින්කමක් කරන්න දෙන්නේ නැත්නම් මැරයෝගේ මැරයෝ එක කඩාකප්පල් කරනවා නම් එතන රටේ තියෙන ජාතික ආරක්ෂාව මොකද්ද කියලා එකත් අපි මේ වෙලාවේ අහනවා. ඒ වගේම තමයි මැරයන්ට බයේ පින්කමක් නවත්තනවා නම් ඒ රජයේ සම්පූර්ණ නිවට නියාලුකම ප්‍රදර්ශනය වෙනවා කියන එකත් මේ අවස්ථාවේදී අපි කියා සිටිනවා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.